இறையேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் தீஸ்மாஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த தீஸ்மாஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். தீஸ்மாஸ் என்ற பெயரை கொண்டவரே இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்ட நல்ல கள்வர். இவர் சிலுவையில் தன் பாவங்களுக்காய் மனம் வருந்தி இயேசுவிடம் மன்னிப்பு பெற்று விண்ணகம் சென்றார் என்பது விவிலிய அடிப்படையில் கிறிஸ்துவ நம்பிக்கையாகும். புனித லூக்கா நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். இயேசுவோடு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் தீஸ்மாஸ் அவரை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகி இருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே. நம் செயலுக்கு ஏற்ப தண்டனையை நாம் பெறுகின்றோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பழித்துரைத்தார். பின்பு தீஸ்மாஸ், இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும் என்றார். அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்குச் சொல்கிறேன் என்று வாக்களித்து தன்னோடு வான்வீட்டில் இணைத்து கொண்டார். கடைசி நிமிடத்திலும் தன் செய்த பாவத்தை நினைவில் கொண்டு அதற்காக மனம் வருந்தி இயேசு கிறிஸ்துவை உண்மையான இறைமகன் என்று ஏற்றுக்கொண்ட இப்புனிதருக்கு விண்ணக வீடு பரிசாய் கிடைத்தது. நாமும் இவரைப் போல் நமது பாவங்களை ஏற்று இயேசு கிறிஸ்து மன்னிக்கும் வல்லமை கொண்டவர் என்ற ஒரு சிறந்த நம்பிக்கையோடு அவரை முழுமையாக கடுகளவும் சந்தேகமின்றி தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும்போது நமக்கும் வான்வீட்டில் இடம் ஒன்று உண்டு என்ற நம்பிக்கையில் பயணிப்போம். இப்புனிதர் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள கைதிகள், சவப்பெட்டி செய்வோர், மனம் மாறிய கள்வர்கள் ஆகியவர்களுக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். ஆகவே நாமும் நாம் செய்யும் பாவத்திலிருந்து மனமாறுகின்ற மனப்பக்குவத்தை தந்திட வேண்டும் என்று இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.